F T P நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ இதை பற்றினா, நான் வந்து நேற்று ரிலீஸ் பண்ண அனாலிசிஸில் காங்கிரஸ் இந்திய அளவில் நூறு சீட்டுகள் மேலே ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதில் வந்து நான் வந்து அந்த நூறு சீட்டில் ஐம்பது சீட்டுகள் தென் மாநிலத்திலேருந்து வரும் அப்படின்ற தகவலை சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து தென் மாநிலத்தில் அது ஸ்பிளிட் அப் எப்படி இருக்கும்ன்றது அந்த தகவலை நான் ஷேர் பண்ணேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல தென் மாநிலங்கத்தில் எடுத்துகிட்டு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு தகவலை முதல்ல சொல்லிடுறேன். கடந்த முறை மோடி அலை பெரிய அளவில் இருந்த போதும் தென்னிந்தியாவில் காங்கிரஸ் இருபத்தி எட்டு சீட்டுகள் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அந்த ஜெயிச்ச ஐம்பத்தி ரெண்டுல இருபத்தெட்டு சீட் தென்னிந்தியாவில். ஸோ தென்னிந்தியாவை பொறுத்தவரை காங்கிரஸ் ஒரு கட்டமைப்பு ரீதியாக ஒரு பலமாக இருக்கிற கட்சி. இதுல வந்து அகில இந்திய அளவில் காங்கிரஸ் மூன்று மாநிலங்கள் ஆள்றாங்க. அதுல ரெண்டு மாநிலங்கள் தென் தென்னிந்தியாவில் இருக்கு, கர்நாடகா, தெலுங்கானா. இப்போ வந்து இந்த இந்த ஐம்பது சீட்டுகள் எங்கெங்க வர வாய்ப்பு இருக்குன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம ஊர்ல ஆரம்பிக்கலாம், தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் நமக்கு நம்ம நிறைய பேசிட்டு அதை பற்றி நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சீட் பை சீட் அனலைஸ் கூட பண்ணோம். காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணுற சீட்ஸில் பெருசாக போட்டி இருக்கிற மாதிரியே எனக்கு தெரியல. இந்த ஒம்பது சீட்டில் எங்கேயும் போட்டி இருக்கிற மாதிரி தெரியல. ஜோதிமணிக்கு மட்டும் ஒரு போட்டி இருந்தால் இருக்கலாம். பட் அதுவும் எனக்கு பெரிய அளவுக்கு அவங்க சேலஞ்ச் பண்ணி அந்த ஏடிஎம்கே கேண்டிடேட் அங்கே சேலஞ்ச் பண்ணியிருப்பாரு நினைக்கிறேன். ஜோதிமணிக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் மார்ஜின் குறைஞ்சாலும் ஜெயி ஜெயிச்சிருவாங்கன்றதான் நம்புறேன். ஸோ அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் அந்த ஒம்பது சீட்டுமே காங்கிரஸ் ஜெயிச்சிருவாங்க. அடுத்து அண்டை மாநிலமான புதுச்சேரி. புதுச்சேரியில வந்து கொஞ்சம் கடுமையான போட்டி மாதிரி தான் தெரிஞ்சது. ஏன்னா அங்க பாஜக சார்பாக நின்ற துணை முதலமைச்சர் நமச்சிவாயம் வந்து ஒரு நல்ல powerful candidate, well connected, resources நல்லா இருக்கிற ஒரு ஆள். ஸோ அவர் வந்து ஒரு கடுமையான போட்டி கொடுப்பாரு அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் ஆனால் என்னன்னா, புதுச்சேரியில வந்து இது தமிழ்நாட்டு அரசியலோட ரிஃப்ளெக்ஷன் நிறையவே இருக்கும். தமிழ்நாட்டில் என்ன சென்டிமெண்ட் இருக்கோ அது புதுச்சேரியிலும் பெருசு பெரிய எதிரொலிக்கும். ஏன்னா எல்லா ஊடகங்கள் எல்லாம் ஒரு ஒன்று தான். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த புதுச்சேரியிலையும் இந்த திமுக காங்கிரஸ் சாதகமான ஒரு பர்செப்ஷன் தான் அங்கே மாநிலம் முழு முழு முழுவதும் இருக்குது. ப்ளஸ் அந்த கவர்மெண்ட்டுக்கும் பெரிய ஒரு சப்போர்ட் இருந்த மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸ் பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு. ஸோ அந்த அடிப்படையில் புதுச்சேரி பகுதியில் நமச்சிவாயம் ஒரு கடுமையான போட்டி கொடுத்தாலும் ஒரு டஃப் ஃபைட் இருக்கலாம். ஆனால் மற்ற புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த இது நான்கு மாவட்டங்கள்: புதுச்சேரி, காரைக்கால், கே கேரளாவில் உள்ள இருக்க மாஹே, அப்புறம் ஆந்திரா உள்ள யானம். இந்த புதுச்சேரியில டஃப் ஃபைட் இருந்தாலும் காரைக்கால், மாஹே, யானம்ல வந்து பாஜகவுக்கு வந்து அமைப்பே கிடையாது. ப்ளஸ் அங்கே நம நமச்சிவாயத்துக்கும் பெரிய செல்வாக்கெல்லாம் கிடையாது. ஸோ அங்கே வந்து காங்கிரஸ் ஸ்வீப் பண்ண வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது புதுச்சேரி வந்து காங்கிரஸுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது. அடுத்து கேரளா போகலாம். கேரளாவில் வந்து கடந்த முறை வந்து இருபது தொகுதிகளில் பதினஞ்சு தொகுதிகள் காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தா, ஒரே ஒரு தொகுதி ஆலப்புழாவில் மட்டும் தோற்று தோற்றுருந்தாங்க.
இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் என்னன்னா Rahul Gandhi வந்து வயநாட்டில் கண்டெஸ்ட் பண்ணது தான். இன்ஃபேக்ட் Rahul Gandhi வயநாட்டில் கண்டெஸ்ட் பண்ணது தான் இந்த பத்தாண்டுகள் பினராயி விஜயன் ஒரு ஆளுமை இருந்த போதும் யூடிஎஃப் வந்து உயிர்ப்புடன் வச்சது காரணமே அந்த அது ஒரு முக்கிய காரணம். ஸோ அந்த Rahul Gandhi வயநாட்டில் கண்டெஸ்ட் பண்ணுற ஃபேக்டர் வந்து இன்னமும் அங்கே நிறைய இருக்கு. ஏன்னா அங்கே ஒரு ஒரு சர்டன் செக்ஷன் ஆஃப் ஓட்டர்ஸ் வந்து சட்டமன்றம்னா பினராயி விஜயன், பார்லிமெண்ட்னா Rahul Gandhi அப்படின்ற அந்த எண்ணத்தில் இருக்காங்க. ஸோ அந்த எண்ணம் இது இந்த தேர்தலில் நல்ல இது வச்சிருக்கு. இங்கே வந்து காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்ணுற சீட்ஸில் வந்து போன போன முறை அந்த தோத்து அந்த ஆலப்புழா தொ தொகுதியில் கூட இப்போ காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு கே சி வேணுகோபால் கண்டெஸ்ட் பண்ண பண்றாரு இந்த முறை. ஸோ அங்கேயும் பிரச்சனை இருக்காது. ஆனால் திருச்சூர் தொகுதியில ஒரு கடுமையான போட்டி இருக்குன்ற மாதிரி தகவல் இருக்கு. அங்கே வந்து காங்கிரஸின் மூத்த தலைவர் திரு முரளிதரன், அதாவது முன்னாள் முதலமைச்சர் கருணாகரன் மகன் முரளிதரன் கண்டெஸ்ட் பண்றாரு. பாஜக சார்பாக சுரேஷ் கோபி கண்டெஸ்ட் பண்றாரு. அப்புறம் சிபிஎம்ல வந்து ஒரு போட்டி. ஸோ அங்கே ஒரு மும்முனை போட்டி இருக்குன்ற மாதிரி தகவல். ஸோ அந்த திருச்சூர் ஒரு தொகுதியை தவிர மற்ற பதினஞ்சு தொகுதியிலும் காங்கிரஸ் பெருசாக இருக்காது, காங்கிரஸ் ஃபேவரபுளாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி தகவல் இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ கேரளாலையும் போன முறை வென்ற பதினஞ்சு சீட் ஜெயிச்சிருவாங்கன்னு வாய்ப்பு இருக்குது. கர்நாடகா, அதாவது இந்தியாவில் இந்த தேர்தலில் வந்து ரொம்ப பலராலையும் ரொம்ப ஒரு ஆர்வமாக உன்னிப்பாக கவனிக்கப்பட்ட ஒரு மாநிலம் வந்து கர்நாடகா. நாங்கள் கடுமையான போட்டி இருக்கு நான் முன்பே எதிர்பார்த்தது தான் இது. ஏன்னா சட்டமன்றத்தில் போன போன முறை காங்கிரஸ் பெரிய வெற்றி பெற்றிருந்தாங்க. அப்போ தோல்வி அடைஞ்ச பாஜகவும் அங்கே தோல்வி அடைஞ்ச ஜேடிஎஸ் ஒன்றா சேர்ந்துருந்தாங்க. ஸோ அரித்மெட்டிக்லி அந்த அலையன்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்லிமெண்ட்ல வந்து அங்கே தொடர்ந்து ஒரு தொண்ணூத்தொம்போதுக்கு பிறகு தொடர்ந்து பிஜேபி ஜெயிச்சிட்டு இருந்தாங்க. தொண்ணூத்தொம்பது பிறகு காங்கிரஸ் பத்து சீட்டு மேலே ஜெயிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது பிஜேபிக்கு சாதகமான சூழல் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் டாக் இருந்துச்சு. பட் காங்கிரஸ் அந்த அரசுக்கு சித்தராமையா மீதும் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மதிப்பு இருக்கு. அவரோட ஸ்கீம்ஸ் எல்லாம் ரீச் ஆகாத ஒரு கடுமையான போட்டி இருக்கும் அப்படின்ற மாதிரி கர்நாடகாவில் பேசுன டி கே சிவகுமார் வந்து உறுதியாக இருபது சீட்டு மேலே வந்துடும் கான்ஃபிடன்ஸ் சொல்லியிருந்தாங்க. கேம்பெயினும் ரொம்ப அக்ரெசிவாக ரெண்டு சைடும் போச்சு. இதில் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப டஃப்பாக நெக் டு நெக்காக போச்சு. அங்கே ஃபர்ஸ்ட் போச்சு ஃபர்ஸ்ட் ஃபேஸு. அது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிச்சது பிரஜ்வல் ரேவண்ணா இஷ்யூ வந்தாலும் செகண்ட் ஃபேஸில் காங்கிரஸ்க்கு நல்லாவே ஒரு லெஃப்ட் இருந்துச்சு. செகண்ட் ஃபேஸில் ரொம்ப ஃப்ரண்ட் ஃபுட்டில் ஆடிட்டு இருந்த மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக கொஞ்சம் போயிருந்தாங்க. அந்த டாப் கியரில் போயிருந்தாங்க காங்கிரஸ். பிஜேபி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த கடைசி நாளில் தேர்தலில் தேர்தல் போது நம்ம அந்த பார்த்துருப்போம், அந்த அருவருப்பான ஒரு கார்ட்டூன், இஸ்லாமியர்களை ரொம்ப கொச்சப்படுத்துகிற மாதிரி கார்ட்டூன் பிஜேபி மாநில ஐடிவிங்க. அதுக்கெல்லாம் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் தான் எலெக்ஷன் கமிஷன் ரிமூவ் பண்ண சொன்னாங்க. அப்படி போட்டு ரொம்ப நம்ம பின்னாடி வந்து ஒரு ஆப்ஷனே இல்லாத போது தான் அவங்க இந்து இந்து முஸ்லீம் எடுத்துருவாங்க. ஸோ அந்த ஒரு கார்டு ப்ளே பண்ண ஆரம்பிச்சோம். பட் ஆனால் காங்கிரஸ் வந்து ஓவரா ஓவராலாக அவங்க வெல்ஃபேர் ஸ்கீம்ஸில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதால ஒரு நல்ல மதிப்பு இருக்குது. எனக்கு கிடைக்கிற தகவல் உறுதியாக பதினஞ்சு சீட்டு மேலே வரும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துட்டு இருக்கு. நிறைய இருக்கு. பலர் வந்து அங்கே பதின இருபதுக்கு மேலே வரும்னு சொல்கிறாங்க. பட் நம்ம லோவர் ஃபிகர் பதினஞ்சுன்னு கொடுத்தா கூட கர்நாடகாவில் பதினஞ்சு சீட் வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தான் தகவல் இருக்கு. அடுத்து தெலுங்கானா. தெலுங்கானாவை பொறுத்தவரை ஒரு ஐந்து மாதங்கள் முன்பு தான் சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துச்சு. ஸோ காங்கிரஸுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி டாக் நிறைய இருந்துச்சு. ஆனால் அந்த பிரதான எதிர்கட்சியான பாரதிய ராஷ்டிர சமிதி, தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கேசிஆர் அவர்களின் கட்சி வந்து பெருசாக களத்தை இல்லாதால, பெருசாக ஃபைட் கொடுக்காதால பாஜகவுக்கு ரொம்ப சாதகம் வச்சு பாஜக வர்சஸ் காங்கிரஸ்னால கடும் போட்டிச்சு. பாஜகவும் ரொம்ப அக்ரெசிவான ஃபைட். அவங்க ஆல் இண்டியா லீடர்ஸ் நிறைய பேர் வந்து கேம்பெயின் பண்ணி பண்ணாங்க. இதை பண்ணி ஒரு அக்ரெசிவ் ஃபைட். காங்கிரஸ் தரப்புல ஒரு நல்ல ஃபைட்டு போச்சு. இதில் அங்கே முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி வந்து இந்த தேர்தல் தனக்கு ரொம்ப முக்கியம், தன்னோட எதிர்காலத்து ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப அக்ரெசிவா ஐம்பத்தி ஏழு ரேலி இப்படி பண்ணியிருக்காரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது பதினேழு தொகுதிகளில் பத்து தொகுதிகள் வரை காங்கிரஸ் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. காரணம் அவங்க வந்து அவங்க வந்து சட்டமன்றத்தை எடுத்த லீடே பெருசு. அந்த லீடு லீடோட இப்போ பிஆர்எஸ் பெருசாக ஃபைட்டு கொடுக்காத பிஜேபி கடுமையான ஃபைட்டு கொடுக்குறாங்கன்றதால மைனாரிட்டி கன்சாலிடேஷன். ஏன்னா தெலுங்கானாவில் வந்து முஸ்லீம் பாப்புலேஷன் நல்லாவே இருக்கும், அங்கங்கே சில பக்கம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மைனாரிட்டி கன்சாலிடேஷன் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். கொஞ்சம் ஹிந்து ஓட்டு காங்கிரஸ் ஓட்டு பிஜேபி பக்கம் போகிறதா இருந்தாலும் மைனாரிட்டி கன்சாலிடேஷனில் வந்து ஒரு நல்லாவே லிஃப்ட் இருக்கும். ஸோ நாற்பது பர்சன்ட் மேலே காங்கிரஸ் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அது இப்போ அந்த அடிப்படையில் சட்டமன்றத்தில் அவங்க பலமாக பர்ஃபார்ம் பண்ண ஏரியாஸில் அவங்க ரீட்டைன் பண்ணிப்பாங்க. அங்கே பர்ஃபார்ம் பண்ணாத ஏரியாஸில் பிஜேபி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருப்பது இருப்பதாக தகவல் வருது. அங்கேயும் கொஞ்சம் இவங்க கேண்டிடேட்ஸ் எல்லாம் வேற கட்சியிலிருந்து எடுத்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் லோவர் ரேஞ்ச் வந்து பத்து சீட்டுகள் வர காங்கிரஸ் வரதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. சட்டமன்றத்தில் ஜெயிச்ச அந்த லீடர் நான் நான் சொல்கிறேன். இதை தவிர போனஸாக ஒரு தொகுதி நமக்கு தகவல் ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் கிடச்சி. என்னன்னா ஆந்திர மாநிலம் கடப்பா. ஆந்திர மாநிலத்தை பொறுத்து காங்கிரஸ் வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த அந்த தெலுங்கானாவை பிரித்து கொடுத்தப்புறம் அது அங்கேருந்து டிடிபி வர்சஸ் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் தான் அரசியல்ன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து காங்கிரஸ் கட்சியில் திரு ஒய்எஸ்ஆர் உடைய மகள் ஜெகன்மோகன் ரெட்டியோட தங்கை ஒய்எஸ் ஷர்மிளா சேர்ந்ததுன்னு ஒரு காங்கிரஸ் மறுபடியும் ஒரு உயிர்ப்பு வந்திருக்கு. அவங்க வந்து அவங்க அவங்க தந்தையார் ஒய்எஸ்ஆர் போட்டியிட்ட கடப்பா தொகுதியில் வந்து வந்து இந்த முறை போட்டிட்டு இருந்தாங்க. அப்புறம் ப்ளஸ் ஒய் வைசிபி வைசிபியும் அங்கே கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, டிடிபியும் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அங்கே கடுமையான போட்டி இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் வருது. ஷர்மிளாவுக்கு ஒரு சின்ன லீடு இருக்குன்ற மாதிரியும் தகவல் வந்துட்டு இருக்கு. அங்கே வந்து அவங்க சித்தப்பா அவரோட மரணத்தை மரணம் அது அதுக்கு விசாரணை வேண்டும்னு சொல்லிட்டு அந்த இஷ்யூ எடுத்து ரொம்ப எமோட்டிவ் இஷ்யூ அவங்களும் அக்ரெசிவாக கேம்பெயின் பண்ணியிருக்காங்க. ராகுல் காந்தி கூட இந்த கேம்பெயின் பண்ணியிருக்காங்க கடப்பாறை லாஸ்ட் டே. ஸோ அந்த அடிப்படையில் ஷர்மிளாவுக்கு ஒரு வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வருது. பட் நம்ம அதை இன்க்ளூட் பண்ணல. ஸோ my மீதி மாநிலத்தில் சேர்த்து பார்த்தா மொத்தம் தமிழ் தென்னிந்தியாவில் ஐம்பது வருது. இதில் வந்து ஒரு அஞ்சு இப்படி அஞ்சு இப்படி குறையலாம். But all on the whole காங்கிரஸ்க்கு வந்து சவுத் இந்தியாவில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் இந்த வாட்டி அவங்க ஆல் இந்தியா ஸ்கோரை லிஃப்ட் பண்ணுறது சவுத் இந்தியாவோட பிளே ஓட ரோல் பெருசாக இருக்குன்னு தான் சொல்லணும். பார்ப்போம் ஜூன் நாலாம் தேதி என்ன எழுது, நம்ம கணிச்ச மாதிரி சவுத் இந்தியாவில் நம்பர்ஸ் வருதான்றது பொறுத்து பார்ப்போம். இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.